அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, உங்கள் வீட்டில் குளவி கூடு கட்டியிருக்கா? அப்போ அதிர்ஷ்டசாலி நீங்கள் தாங்க. என்ன மேம் குளவி கூடு கட்டினா அதிர்ஷ்டசாலியா அப்படின்னு கேட்குறீங்களா? எல்லார் வீட்லேயுமே குளவி கூடு கட்டுறது இல்லைங்க. யார் வீட்லையெல்லாம் கூடு கட்டும்னா அதிர்ஷ்டமான உங்கள் வீட்டில் மட்டும்தான் கூடே கட்டும். அந்த கூடு கட்டுனாலே அந்த வீட்டுக்கு ஏதாவது ஒரு நல்ல செய்தி வரப்போகுதுன்னு சொல்லலாம். சிலர் வந்து சொல்லுவாங்க, கூடு கட்டியிருந்தாலே ஓ உங்கள் வீட்டில் வந்துட்டு குழந்தை பிறக்க போதான்னு கேட்பாங்க. உண்மைதாங்க. ஒரு வீட்டில் தேனி வந்து கூடு கட்டுது, குளவிகள் கூடு கட்டுதுன்னு சொன்னாலே அந்த வீட்டில் ஒன்று குழந்தை பாக்கியத்துக்கான அறிகுறிகளாக இருக்கும், ரெண்டாவது ஏதாவது ஒரு வேலைக்கான செய்திகளாக இருக்கும், இல்லையா உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு சுபகாரியங்கள் நடக்க போகுது, பணங்கள் தேடி வரப்போகுது, இப்படி ஏதாவது ஒரு நற்செய்திகளுக்காக மட்டும்தாங்க குளவிகள் கூடு கட்டும் அப்படின்றது தாங்க தாந்திரிகமான உண்மை. ஓகேங்களா? அப்போ குளவிகள் கூடு கட்டினா அதை நம்ம என்ன செய்யலாம்? குளவிகள் கூடு கட்டியிருக்கிறத நீங்கள் பார்த்துறீங்க, அதை வந்து எப்பயுமே அழிக்கணும்னு நினைக்காதீங்க. அண்ட் அந்த குளவிகள் இருக்கும்போதோ இருக்கட்டும், எப்பயுமே அதை வந்துட்டு அந்த கூட்டை வந்து உழைச்சிடாதீங்க. கூட்டை உழைச்சாலே நம்ம வீட்டில் இருக்கிற சுபகாரியங்கள் வந்து நம்ம நடக்காமல் போகும்ன்றது தான் ஐதீகம். ஸோ நீங்கள் கூட்டை உழைக்காதீங்க. அதுக்கு பதிலாக அந்த கூட்டில் இருக்கிற அந்த குளவிகள் தானாகவே வந்துட்டு அது உள்ளே போகிறப்ப இது பண்ணுறப்ப அந்த மண் இதுகள்லாம் கீழே விழுந்திருக்கும். சரிங்களா? அது ஒரு துளி மண்ணாக இருந்தாலும் சரி, அந்த குளவிகள் இல்லாதப்பையும் அந்த கூட்டு வந்துட்டு கீழே விழுந்துருச்சு, தானாகவே கீழே விழுகும். அந்த தானாக கீழே விழுகும் போதோ இல்லை அந்த குளவிகளோட கூட்டுக்கு கீழேயோ அந்த மண் சிந்தி இருந்தாலோ அந்த மண்ணை என்ன பண்ணுறீங்கன்னா அந்த மண்ணை எடுத்துக்கோங்க. எடுத்து அதில் சிறிதளவு ஜவ்வாது சேர்த்துக்கோங்க. சவ்வாதையும் அண்ட் மிளகு மிளகு பொடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மிளகு பொடி, இந்த மூணையுமே நல்லா கலந்துக்கோங்க. நல்லா கலந்து சாமி ரூமில் வச்சு உங்களோட குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் நல்லா வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு அந்த மண்ணை எடுத்து ஒரு மஞ்சள் துணியில் சுற்றி அந்த மண் நிறையா இருக்குங்களா, எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். அந் அந்த எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ ரெண்டு மூணு இடத்துல பணம் காசு நீங்கள் எங்கே வைப்பீங்களோ அந்த இடத்துல வந்துட்டு நிறையா இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமானாலும் பிரிச்சுக்கோங்க. மூணாக பிரித்து, இல்லை ஒரு இடத்துல மட்டும் இருந்தால் போதும் மேம், பீரோவில் மட்டும் இருந்தால் போதும்னா அந்த ஒரு இதை மட்டும் இது பண்ணிக்கோங்க. ஒரு இதாக மஞ்சள் துணியிலையோ இல்லை சிவப்பு துணியிலையோ உங்கள் குலதெய்வத்தை நல்லா வேண்டிக்கிட்டு அதில் வச்சு ஒரு முடிச்சு மாதிரி போட்டு வேண்டிட்டு உங்களுக்கு என்ன காரியம் நடக்கணுமோ அதை மனசால் நினச்சிக்கிட்டு அதை முடிச்சு போடுங்க. அந்த மண்ணை வச்சு அந்த மஞ்சள் துணியில் முடிச்சு போட்டு, இப்போ பீரோவில் சிலர் சொல்லுவாங்க, பீரோவில் காசே தங்க மாட்டுது மேம், எனக்கு காசு சேரணும்னா அந்த மண்ணை எடுத்து குளவி கூட்டோட மண்ணை எடுத்து நாங்கள் சொல்கிறபடி குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு நீங்கள் பீரோவில் வச்சிங்கன்னா யாருக்கும் தெரியாமல் இதை செய்யுங்க. பீரோவில் வச்சிங்கன்னா பணம் காசு நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமான காசுகள் குமியும். இதே மாதிரி ஒரு வேலைக்கு வேண்டிகிட்டு இருக்கேன் மேம், அதுக்கு நடக்கணும்னா நீங்கள் முடிச்சு போடும்போதே அந்த இதை சொல்லிக்கிட்டே உங்கள் குலதெய்வத்தை, இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் வேண்டிக்கிட்டு எனக்கு வேலை கிடைக்கும், கவர்மெண்ட்டில் வேலை கிடைக்கணும்னு சொல்லி அதை முடிச்சு போட்டு வைங்க. கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி குழந்தைகள் எதுவும் பிறக்கணும், குழந்தை பாக்கியத்துக்கு வேண்டுறவங்களும் சரி, அதை வேண்டிட்டு நீங்கள் அதை முடிச்சு போட்டிங்கன்னா நடக்கும். அதாவது நீங்கள் என்ன சொல்லி அந்த குளவியோட மண்ணையும் அந்த மிளகு தூளையும் ஜவ்வாதையும் வச்சு சாமி ரூமில் வச்சு நீங்கள் பூஜை பண்ணி உங்கள் குலதெய்வத்தை நினச்சி நீங்கள் முடிச்சு போட்டு நடக்கிறீங்களோ அது என்ன நீங்கள் வேண்டியிருந்தாலும் அது அப்படியே நடக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கான ரிசல்ட் கூடிய சீக்கிரத்துலேயே கிடைக்கும். அதுதாங்க ஐதீகம். ஸோ குளவிகள் வீடு கட்டி உ குளவிகள் வந்து உங்கள் வீட்டில் வீடு கட்டுறதுனாலே உங்களை மாதிரி அதிர்ஷ்டசாலி இல்லைன்னு அர்த்தங்க. ஸோ குளவிகள் வீடு கட்டினா அதை வந்து உழைக்காதீங்க. ஸோ அது இருக்கட்டும், அதுதான் நல்லது. சரிங்களா? அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.